பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் திரு யாக்கோப் குடும்பத்தினர், திரு ஏ அந்தோணி யாக்கோப், திருமதி வெரோனிகா யாக்கோப் இவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
வாருங்கள், நம் இறைவன் இல்லம் வாருங்கள், கூடுங்கள், நல் சமூகமாக கூடுங்கள். வாருங்கள், நம் இறைவன் இல்லம் வாருங்கள், கூடுங்கள், நல் சமூகமாக கூடுங்கள். நம் மீட்பராய் நல் நேசராய், நம் மீட்பராய் நல் நேசராய் உறவு கொள்ள வாருங்கள், அவர் பலி பொருளாய் மாறுங்கள். வாருங்கள், நம் இறைவன் இல்லம் வாருங்கள்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உமான்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன்.
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையினை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே.
ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாளையும் வான தூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமீன். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவாவும் ஒரே திருமகன் வழியாக நீர் எங்களை புது படைப்பாக்கியுள்ளீர். உம் இரக்க செயல்களும் திருமகனின் வருகை ஆகியவற்றை முன்னிட்டு எங்களை என்றும் கனிவோடு கண்ணோக்கி அருளும். எங்கள் பழைய வாழ்வின் மாசுகள் அனைத்திலிருந்தும் எங்களை தூய்மைப்படுத்துவீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இறைவாக்கினர் செப்பனியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 1 முதல் 2, 9 முதல் 13 முடிய. ஆண்டவர் கூறுகிறார், கலகம் செய்ததும் தீட்டுப்பட்டதுமான மக்களை ஒடுக்கியதுமான நகருக்கு ஐயோ கேடு! எந்த சொல்லுக்கும் அவள் செவி சாய்ப்பதில்லை, கண்டிப்புரையை அவள் ஏற்பதும் இல்லை, ஆண்டவர் மேல் அவள் நம்பிக்கை வைப்பதும் இல்லை, தன் கடவுளை அண்டி வருவதும் இல்லை. அக்காலத்தில் நான் மக்களினங்களுக்கு தூய நாவினை அருள்வேன். அப்போது அவர்கள் அனைவரும் ஆண்டவரின் பெயரால் மன்றாடி ஒருமைப்பட்டு அவருக்கு பணிபுரிவார்கள். எத்தியோப்பியாவின் ஆறுகளுக்கும் அப்பால் இருந்து என்னை மன்றாடுவோர். சிதறுண்ட என் மக்கள் எனக்கு காணிக்கை கொண்டு வருவார்கள். எனக்கு எதிராக எழுந்து நீ செய்த குற்றங்களை முன்னிட்டு அந்நாளில் அவமானம் அடைய மாட்டாய். ஏனெனில் அப்பொழுது இருமாப்புடன் அக்களித்திருப்போரை உன்னிடமிருந்து அகற்றி விடுவேன். இனி ஒருபோதும் எனது திருமலையில் செருக்கு அடைய மாட்டாய். ஏழை எளியோரை உன் நடுவில் நான் விட்டு வைப்பேன். அவர்கள் ஆண்டவரின் பெயரில் நம்பிக்கை கொள்வார்கள். இஸ்ரேலின் எஞ்சியோர் கொடுமை செய்ய மாட்டார்கள். வஞ்சக பேச்சு அவர்களது வாயில் வராது. அச்சுறுத்துவார் யாருமின்றி அவர்கள் மந்தையை மேய்த்து இளைப்பாறுவார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. வாரும் ஆண்டவரே, காலம் தாழ்த்தாதேயும், உம் மக்களின் பாவங்களை போக்கியருளும்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 21, இறை திருவார்த்தைகள் 28-32 முடிய. இயேசு தலைமை குருக்களையும் மக்களின் மூப்பர்களையும் நோக்கி கூறியது: இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒரு மனிதருக்கு இரு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர் மூத்தவரிடம் போய், மகனே, நீ இன்று திராட்சை தோட்டத்திற்கு சென்று வேலை செய் என்றார்.
அவர் மறுமொழியாக, நான் போக விரும்பவில்லை என்றார். ஆனால் பிறகு தம் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு போய் வேலை செய்தார். அவர் அடுத்த மகனிடமும் போய் அப்படியே சொன்னார். அவர் மறுமொழியாக, நான் போகிறேன் ஐயா என்றார். ஆனால் போகவில்லை. இவ்விருவருள் எவர் தந்தையின் விருப்பப்படி செயல்பட்டவர் என்று கேட்டார். அவர்கள் மூத்தவரே என்று விடை அளித்தனர். இயேசு அவர்களிடம், வரி தண்டுவோரும் விலை மகளிரும் உங்களுக்கு முன்பாகவே இறையாட்சிக்கு உட்படுவர் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் யோவான் நீதிநெறியை காட்ட உங்களிடம் வந்தார், நீங்களோ அவரை நம்பவில்லை. மாறாக வரி தண்டுவோரும் விலை மகளிரும் அவரை நம்பினர். அவர்களை பார்த்த பின்பும் நீங்கள் உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளவும் இல்லை, அவரை நம்பவும் இல்லை என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒரு பங்கு தந்தையை ஒரு பங்கில் இருக்கின்ற ஒரு உறுப்பினர் சந்திக்க சென்றார். சந்திக்க சென்றவர் இவ்வாறாக சொன்னார், ஃபாதர், என்கிட்ட 20 ஏக்கர் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சர்ச்சுக்கு 10 ஏக்கரா நான் எழுதி வச்சிடுவேன் அப்படின்னு சொன்னாராம். ஃபாதருக்கு ஒரே சந்தோஷம். அடுத்து ஃபாதர் கேட்டாரா, சப்போஸ் 10 ஏக்கரா இருந்தால் நீ 5 ஏக்கர் கோயிலுக்கு எழுதி வைப்பியா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், ஆமாம் ஃபாதர், கண்டிப்பாக எழுதி வைப்பேன் அப்படின்னு சொன்னாராம். கடைசியாக சாமியார் சொன்னார், 4 ஏக்கரா இருந்தால் 2 ஏக்கரா எழுதி வைப்பீங்களா அப்படின்னு கேட்டபோது அந்த பங்கு உறுப்பினர் சொன்னார், ஃபாதர், எனக்கு இருக்கிறது 4 ஏக்கரா தான், எனக்கும் என் பொண்டாட்டிக்கு எங்கள் 2 பசங்களுக்கு சரியாக போச்சு ஃபாதர் அப்படின்னு சொன்னாராம். இயேசுவின் பிரியமானவர்களே, இன்றைய நாளினுடைய இறை வார்த்தை பகுதி என்பது பல தருணங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வாயால் பேசி நம்முடைய நேரத்தை கழித்து விடுகிறோம். வாய் சொல்லில் வல்லவரடி என்று சொல்வார்கள். வாயால் எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். பங்கு தளத்தில் நாம் பார்ப்போம், ஃபாதர் இந்த வேலையை செய்யுங்க, ஒரு பெரிய வேலை ஒன்று இருக்கும், வருவார், ஃபாதர் நீங்கள் செய்யுங்க, நான் உங்கள் கூட இருப்பேன், கூடவே இருந்து உங்களுக்கு எல்லாமே நான் செய்வேன் என்று சொல்லுவார்கள். பங்கு சாமியாரும் நம்பி அந்த வேலையில் இறங்குவார். இறங்கி வேலையை ஆரம்பிப்பார். சொன்ன மனிதர் எங்கே என்று தேட வேண்டும், அவர் அங்கே வரவே மாட்டார்.
ஆகவே சொல் ஒன்று, செயல் வேறு ஒன்றாக இருக்கின்ற ஒரு மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பு மக்களே, நம்முடைய நற்செய்தி வாசகத்திலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக அற்புதமான ஒரு சிறு உவமையை அவர் சொல்லுகிறார். இரு புதல்வர்கள், தந்தை சென்று மூத்தவனிடம் சொல்லுகிறார், ஐயா கொஞ்சம் போயிட்டு வேலை செய். அவன் சொல்றான், நான் போக முடியாது. ஆனால் அதன் பிறகு அவன் தன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொண்டு அவன் சென்று தன்னுடைய பணியை செய்கிறவனாக இருக்கின்றான். அன்பு மிக்கவர்களே, இந்த மூத்த மகனை பற்றி பேசுகின்ற போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக முக்கியமாக பாவிகள், வரி தண்டுபோர்கள், விபச்சாரிகள் இவர்களை மூத்த மகனாக ஆண்டவர் இயேசு பார்க்கின்றார். காரணம், இவர்களில் முதலாவதாக கடவுளுக்கு எதிராக இருந்தவர்கள், பாவத்திலே இருந்தவர்கள். ஆனால் திருமுழுக்கு யோவான் மனம் மாறுங்கள் என்ற ஒரு வார்த்தையை சொன்னவுடனே தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முன் வந்தவர்கள். ஆகவே அவருடைய எண்ணத்தை மாற்றியவர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக சொல்லுகிறார், வரி தண்டுவோரும் விலை மகளிரும் உங்களுக்கு முன்பாகவே இறை ஆட்சிக்கு உட்படுவர் என்று சொல்லுகிறார். காரணம், அவர்கள் நம்பினார்கள், அவருடைய சொல்லும் செயலும் சரியானதாக இருந்தது. ஆகவே அவர்கள் இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்டார்கள். இரண்டாவது மகனை நாம் பார்க்கின்றோம். தந்தை போய் கேட்கின்றார், ஆண் போகிறேன் ஐயா என்று சொல்லுகிறான். ஆனால் அதை பற்றி அவனுக்கு கவலையே கிடையாது. ஆகவே இதை ஆண்டவர் இயேசு யாருக்கு ஒப்பிடுகிறார் என்று பார்க்கின்ற போது மிக முக்கியமாக பரிசேயர்கள், சதுசேயர்கள், அதே நேரத்திலே மற்றவர்கள், அவருக்கு எதிராக இருந்தவர்கள். ஆகவே இவர்களுடைய வாழ்க்கையிலே இவர்கள் கடவுள் மீது நம்பிக்கை கொள்பவர்களைப் போல நடிக்கின்றவர்களாக வாய் சொல்லால், சட்டங்களால் கடவுளை நெருக்கமாக நாங்கள் கொண்டிருக்கிறோம் என்று வாழ்ந்தார்களே தவிர அவருடைய செயல்கள் எல்லாமே வீணான செயல்களாகவும் கடவுளை விட்டு தூரத்தில் இருந்த செயல்களாகவும் இருந்தன. ஆகவே அவர்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் இரண்டிற்கும் இடையே மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருந்ததாக நாம் பார்க்கின்றோம். ஆகிய இயேசுவின் பிரியமானவர்களே, பல தருணங்களிலே நம்முடைய வாழ்வு இவ்வாறாக தான் மாறிவிடுகிறது. ஆகவே எல்லாம் இறைவனுக்கே, எல்லாம் இயேசுவுக்கே, எல்லாம் நான் ஆண்டவருக்கே செய்வேன் என்று நாம் முதலிலே நம்முடைய சொல்லால் நாம் நிறைவாக இறைவனை கடைபிடிப்போம், அவரை பின்பற்றுவோம், அவரை தான் நான் நம்புவேன் என்று சொல்லுகிறோம். ஆனால் பல தருணங்களிலே அதன் பிறகு நாம் அனைவரும் பின் வாங்குகின்றவர்களாக இருக்கின்றோம். ஆகவே சொல் ஒன்றை நாம் சொல்லிவிட்டு அதன் பிறகு பின் வாங்கி நாம் மறுக்கின்றவர்களாக வாழ்கிறோம், மாறுகின்றோம். ஆகவே அதை தான் ஆண்டவர் இன்றைய நாளிலே நம்மை சிந்திக்க அழைக்கின்றார். இன்றைய நாளிலே திரு அவையானது புனித அடிலைட் அவருடைய நாளை சிறப்பிக்கின்றது. ஒரு அரசியாக வாழ்ந்தவர் தன்னுடைய வாழ்க்கையில இளம் வயதிலே குடும்பம், கணவர், குழந்தைகள் என்று தன்னுடைய வாழ்க்கையை தானாக கடவுளுக்கு நெருக்கமாக இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தவர். ஆனால் அதுவே போராட்டங்களும் போர்களும் பதற்றங்களும் வந்த பிறகு அவருடைய வாழ்க்கை மாறுபடுகிறது. ஆகவே அவருடைய எண்ணமானது மாறுகிறது. ஆகவே உலகை சார்ந்த எண்ணங்களை தூக்கி எறிந்து இறைவனை நான் அடைய வேண்டும், இறைவனை நான் தேட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையினுடைய பிற்பகுதியை முழுக்க முழுக்க இறைவனுக்காக ஒப்பு கொடுத்தார். கடைசி வரையிலும் அவர் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து கடவுளுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை நான் வாழ்வேன், அவருடைய ஆசிரியை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி ஒரு புனித வாழ்வை அவர் தேர்ந்து கொண்டார் என்று அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுகிறது. ஆக இயேசுவின் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் சொல்லுகின்றதை நாம் செய்கின்றவர்களாக, செய்யாததை ஒருபோதும் சொல்லாமல் செய்வதை சொல்லி அதன் வழியாக நம் நம்பிக்கையிலே வேரூன்றி இருக்கின்றவர்களாக மாற வாழ தொடர்ந்து நாம் இத்திருப்பலியிலே மன்றாடுவோம்.
ஏழை எனது காணிக்கை எதுவும் இங்கில்லை, என் இதயம் தான் காணிக்கை ஏற்றுக்கொள்ளும் தேவனே. ஏழை எனது காணிக்கை எதுவும் இங்கில்லை, என் இதயம் தான் காணிக்கை ஏற்றுக்கொள்ளும் தேவனே. ஏழை எனது காணிக்கை.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, எங்கள் தாழ்மையான வேண்டல்களும் காணிக்கைகளும் உமக்கு மனநிறைவு அளிக்க உம்மை வேண்டுகின்றோம். உம்மிடம் மன்றாட போதுமான தகுதியற்ற எங்களுக்கு உமது அருளினால் உமது இரக்கத்தின் பாதுகாப்பை அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். கிறிஸ்து தம்மையே தாழ்த்தி உடலெடுத்து முதன்முறை வந்தபோது தொடக்கத்திலிருந்தே நீர் வகுத்த திட்டத்தை நிறைவேற்றி முடிவில்லா மீட்பின் வழியை மீண்டும் எங்களுக்கு திறந்து வைத்தார். எனவே அவர் மறுமுறை தம் மாண்புக்குரிய மாட்சியுடன் வரும்பொழுது இறுதியில் வெளிப்படும் நீர் வாக்களித்த மீட்பை உமது கொடை என பெற்றுக்கொள்வோம். அதையே நாங்கள் இப்பொழுது விழிப்பாயிருந்து துணிவோடு எதிர்பார்க்கின்றோம். ஆகவே வானதூதர் முதன்மை வானதூதரோடும் அரியணையில் அமர்வோர் தலைமை தாங்குவோரோடும் வான்படைகள் அணைகள் அனைத்தோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சிமையை புகழ்ந்து முடிவின்றி சொல்வதாவது: தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர்,
விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர்மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உமை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பு தரும் இக்கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூயாவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினராக அனைவரோடும் மது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்கோடு துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், சிறப்பாக இன்று நாங்கள் கொண்டாடுகின்ற புனித அடிலைடு மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தை என அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக,
உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்,
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவோடு அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அழகினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்கப்பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே,
நீர் நிலத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்களிப்பதாக. நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, ஆன்ம உணவினால் நிறைவு பெற்ற நாங்கள் உம்மை தாழ்மையோடு வேண்டுகின்றோம். இம்மறை நிகழ்வுகளில் பங்கேற்பதால் நாங்கள் இவ்வுலக பொருட்களை ஞானத்தோடு மதிப்பீடு செய்யவும் விண்ணகத்திற்கு உரியவற்றை பற்றி கொள்ளவும் எங்களுக்கு கற்றுத் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கியனின் ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: திரு யாக்கோப் குடும்பத்தினர், திரு ஏ அந்தோணி யாக்கோப், திருமதி வெரோனிகா யாக்கோப் இவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.